அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை துவரிமான் சாலை கோச்சடை சாலை ஃபோர்வேவாக வந்து மாறிட்டுருக்கு. ஒரு பழங்கால ரோடு மாதிரி ரொம்ப அருமையாக இருந்தது. ரெண்டு சைடுமே வந்து மரங்களோடு அவ்வளோ அருமையாக இருந்தது. பட் இப்போ வந்து எல்லா மரத்தையுமே வந்து வெட்டி சாய்ச்சிட்டாங்க. இது வந்து நம்ம திண்டுக்கல் திருநெல்வேலி ஃபோர்வே. அந்த கோச்சடையிலேருந்து வர்ற ஃபோர்வே வந்து இதில் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்காக ஒரு வேலைகள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஒன்றே பண்ணிகிட்ருக்காங்க இப்போதைக்கு. துவரிமான் பக்கத்தில் வந்து ஒன்வே பண்ணி விட்ருக்காங்க. இப்போ கோச்சடையிலேருந்து நேராக துவரிமான் சோழவந்தான் போகிற ரோடு நடுவில் வந்து இந்த ஃபோர்வே வந்து கடந்து தான் போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்வே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து நடந்துகிட்ருக்கு. அதற்காக வந்து ஒன்வே பண்ணி விட்ருக்காங்க. தற்காலிக ஒன்வே இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோர்வேல வந்து பேட்ச் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேட்ச் ஒர்க்னா என்னென்னு கேட்குறீங்களா? அங்கங்கே பள்ளமேடு இருந்த ரோடெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கோச்சடை ரோடு ரொம்ப ஒரு அழகான மதுரையில் ஒரு அற்புதமான ஒரு ரோடு. வேகத்தடைகள் அதிகமாக இருந்தாலும் ரெண்டு சைடுமே வந்து மரங்கள் நிறைந்த ஒரு அடர்த்தியான காடு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ இழந்துட்டோம்னு கூட சொல்லலாம். ஸோ பழைய வீடியோவுமே நம்மகிட்ட இருக்குது. அந்த கோச்சடையில் போன ரோடு, பழைய ரோடு வந்து நம்மகிட்ட இருக்குது. அதையுமே நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.